அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. பரிந்துரை என்றால் இந்த இடத்துல நீங்கள் பை பண்ணலாம், இந்த இடத்துல செல் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பரிந்துரை நம்மிடம் இல்லை, இந்த காணொலியிலும் இல்லை. இது புதியவர்களுக்கு, ONLY BEGINNERS. பங்கு சந்தை பற்றி ரகசியம், அதாவது நம்ம ரிசர்ச் ஆய்வு பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னே சிலருக்கு தெரியல. அதாவது தொடக்கமே அவங்களுக்கு அதை பற்றி தெரியல அப்படின்னு நிறைய பேர் பதிவு பண்ணுறதுனால இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப அடிப்படையில் இருந்து நம்ம வரப்போகிறோம். அதனால் வந்து ரொம்ப சந்தைக்கு வந்துட்டு மிகவும் அனுபவம் வாய்ந்தவர்களுக்கும் இந்த காணொளி பொருந்துவதற்குண்டான வாய்ப்பு மிக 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 குறைவு. அதனால் இது வந்து பங்கு சந்தை பற்றியே தெரியாதவர்கள் ஆய்வு செய்ய முற்படுவதற்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதனால் எப்படி பார்ப்பது அப்படிங்கிறத இந்த காணொலியின் நோக்கமே. பங்கு சந்தைக்குள்ளே நம்ம உள்ளே வர்றோம் அப்படின்னாலே அனைவரும் எதிர்பார்ப்பது என்ன அப்படின்னு பார்த்தா நம்மளுக்கு ப்ராஃபிட் அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு கிடைக்கக்கூடியது. ஏன்னா எல்லாருமே லாபத்துக்கு தான் வருவாங்க. நட்டம் ஏற்படுவதற்காக கண்டிப்பாக பங்கு சந்தைக்குள்ளே வர மாட்டாங்க. அப்போ ஆனால் பங்கு சந்தைக்குள்ளே நம்மளுக்கு என்ன இருக்குது? லாபமும் இருக்குது, நஷ்டமும் இருக்குது. அப்போ நஷ்டத்தை குறைத்து லாபத்தை அதிகரிப்பதற்கு நம்மளுக்கு என்ன தேவைன்னா ஒரு தந்திரம் தேவை. இது வந்து ஒரு ட்ரேடிங்கிறது ஒரு, அதாவது வியாபாரம். வியாபாரம் எல்லாத்துக்கும் ஏதுவாக அமையாது, சிலருக்கு தான் அமையும். அதில் வந்துட்டு ஒரு மனக்கட்டுப்பாடு தேவை. அதற்கு நம்மளுக்கு வந்து ஒரு அனுபவம் தேவை. ஒரு அனுபவம் வாய்ந்த தொழிலை தான் எல்லாரையும் தேர்ந்தெடுக்க முற்படுவாங்க. நம்மளுக்கு அனுபவமே இல்லாத தொழிலை தேர்ந்தெடுக்க மாட்டாங்க. ஆனால் பங்கு சந்தையில் மட்டும் அப்படி இல்லை, எல்லாருமே பங்கேற்க முற்பட்டுருவாங்க. காரணம் என்ன அப்படின்னா இதில் தெரியக்கூடிய மாயை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எளிதாக பணம் சம்பாதிப்பது இங்கே மிக மிக எளிது, அதைவிட நட்டமடைவது அதைவிட எளிது. இதை வந்து நட்டம் ஏற்படுவதை எல்லாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. நம்ம வந்து லாபம் எளிதாக எடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி தான். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செய்தித்தாளை திறந்தா தெரியும், லாட்ரியில் வந்துட்டு சிலருக்கு இவ்வளோ விழுந்திருக்கு, 1 கோடி விழுந்திருக்கு, 30 கோடி விழுந்திருக்கு அப்படின்னு தெரியும். ஆனால் அவர் எத்தனை முறை இந்த மாதிரி எடுத்திருப்பார் அப்படிங்கிறது யாருக்கு தெரியாது. அப்போ அவருக்கு வந்து நம்மளுக்கு பரிசு விழுந்தது போல் அனைவருக்கும் விழுந்து விடும் என்ற எதிர்பார்ப்பில் நிறைய பேர் ஈடுபடுவாங்க. எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்காது. அப்போ அது போல் இங்கே பங்கு சந்தையில் மட்டும் நம்மளுக்கு வந்துட்டு இங்கே ஏற்றம் இறக்கம் மிக அதிகம். அதாவது எளிதாக மேலே போகக்கூடிய வாய்ப்பும் இருக்குது, எளிதாக கீழே போகக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. இதை யாரெல்லாம் தெரிந்திருக்கிறாங்களோ அவங்களுக்கு பங்கு சந்தை அப்படிங்கிறது ஏதுவாக இருக்கும். இங்கே முதல் அடிப்படையாக நம்ம ஆய்வு செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, இது ரொம்ப ரொம்ப அடிப்படை, இது ரொம்ப தெரிஞ்சிருக்கணும். நான் வந்து நிஃப்டியோட ஹிஸ்டாரிக்கல் டேட்டா இப்போ நான் போய்க்கிறேன். ரிசோர்ஸஸ் ஹிஸ்டாரிக்கல் ரிப்போர்ட் போயிட்டு நிஃப்டி, பேங்க் நிஃப்டி உங்களுக்கு எது வேணுமோ அதை தேர்ந்தெடுத்துக்கோங்க. நான் நிஃப்டியை தேர்ந்தெடுத்து உங்களுக்கு எடுத்துக்காட்டுக்காக நான் சொல்கிறேன். சர்வர் பிஸினால நிஃப்டி ஹிஸ்டாரிக்கல் டேட்டா ஓப்பன் ஆகிறதுக்கு லேட் ஆகுது. அதனால் நான் வந்துட்டு இதை வைத்தே நான் சொல்கிறேன். நம்மளுக்கு கண்ணுக்கு தெரிந்து சில குறிப்புகளை தான் நம்ம பார்க்க முடியும். அதில் நம்மளுக்கு தெரியிற விஷயங்கள் அப்படின்னா நம்மளுக்கு open, high, low, close, previous close, LTP இதெல்லாம் என்ன நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஓப்பன் அப்படிங்கிறது வந்து காலையில் முதல் வர்த்தகம் அப்படிங்கிறது 9:15க்கு வர்த்தகமாகும். அதனுடைய விலை தான், அதனுடைய ப்ரைஸ் தான் நம்மளுக்கு ஓப்பன் என்று இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் க்ளோஸ் அப்படின்னு இருக்குது, இந்த இடத்துல க்ளோசிங்னு இருக்குது. இது என்ன அப்படின்னா, இன்றைய தினம் எனக்கு வர்த்தகம் ஆயிட்டிருக்கு அப்படின்னா, இப்போ வந்து தேதி, இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 24/2/2024. அப்போது இந்த தேதியில் 24/2/24 இன்னைக்கு வர்த்தகம் நடக்கலை. அப்போ இதற்கு முந்தைய தினம் வர்த்தகம் நடந்திருக்கும். எப்போ நடந்திருக்கும்? 23/02/24 அப்படிங்கிறது நடந்திருக்கும். அப்போது 23ஆம் தேதி வர்த்தகம் நடைபெற்று கொண்டிருக்கும் போது இந்த க்ளோசிங் ப்ரைஸ் அப்படிங்கிறது வந்து டேஸ் இருக்கும். இந்த நேரம் மதிப்பே இருக்காது, ப்ரீவியஸ் க்ளோஸ் மட்டும்தான் இருக்கும். அப்போ அது என்ன அப்படின்னா, 23ஆம் தேதி வர்த்தகம் நடைபெற்று கொண்டிருக்கும் போது அதற்கு முந்தைய நாள் என்ன அப்படின்னா 22/02/24 அன்றைய தினத்தோட செட்டில்மெண்ட் ப்ரைஸ் அப்படின்னு சொல்லுவோம். 3:30க்கு ஒரு செட்டில்மெண்ட் நடந்திருக்கும், அந்த விலை தான் ப்ரீவியஸ் க்ளோஸ். எல்டிபிங்கிறது கடைசியாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது வர்த்தகம் ஆகக்கூடிய விலை தான் எல்டிபி. இந்த க்ளோசிங் ப்ரைஸ் அப்படின்னா என்னன்னா, 23ஆம் தேதி வர்த்தகம் முடிந்து உங்களுக்கு 3 மணியிலிருந்து 3:30 வரை மிகப்பெரிய ஏற்றம் இறக்கம் இருந்தால் இதனுடைய சராசரி விலையை க்ளோசிங்காக அறிவிப்பாங்க. அப்போ 23ஆம் தேதியோட முடிவுற்ற விலை தான் நம்மளுக்கு க்ளோசிங் அப்படிங்கிறத இப்போ நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போது இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தெரிந்த டேட்டா படி இந்த ஓப்பனும் இந்த ப்ரீவியஸ் க்ளோஸும் நம்மளுக்கு க்ளோசிங்கிறது முடிஞ்சதுக்கப்புறம் வர்றதுனால அது வேண்டாம். அப்போ இந்த ரெண்டு டேட்டா வச்சு தான் நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். இந்த ரெண்டு டேட்டாவுமே ஃபிக்ஸடு, இது மாறுவதற்கு வாய்ப்பே கிடையாது. அப்போ எது மாறிக்கொண்டே இருக்கும்? அப்போ இந்த ஹையும் லோவும் தான் மாறும். இப்போ இந்த ஹை லோ என்ன அப்படின்னா, இப்போது நம்ம 23ஆம் தேதி வர்த்தகம் பார்த்துட்டு இருக்கோன்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வர அப்போ 9:15 3:30 வரை சந்தையோட நேரம். அப்போ நீங்கள் 1 மணிக்கு பார்க்குறீங்க அப்படின்னா, அப்போ 9:15 1 மணிக்குள்ள வர்த்தகம் நடைபெற்றதில் அதிகபட்சமான விலை என்ன அப்படின்னா அதுதான் ஹை. இதுவே லோ என்னன்னா, இப்போ நீங்கள் 1 மணிக்கு பார்க்குறீங்கன்னா 9:15 நம்மளுக்கு வந்து 1 மணிக்குள் எது குறைந்தபட்ச விலை அப்படிங்கிறது லோ. இப்போ இது பார்த்தா சந்தை முடிஞ்சிருச்சு, 3:30க்கு மேலே தான் நம்ம பார்க்குறோம் இப்போ. ஏன்னா 23ஆம் தேதி சந்தை முடிவுட்டுறதுனால. அப்போது 23ஆம் தேதியோட 9:15 3:30 வரை இருக்கக்கூடிய நேரத்தில் அதிகபட்சமான விலை ஹை, குறைந்தபட்சமான விலை லோ இப்படிங்கிறது பதிவாகும். அப்போது இது மாறிக்கொண்டே இருக்கும். அப்போ மாறாதது என்ன? ஓப்பன் விலையும் ப்ரீவியஸ் க்ளோஸ் விலையும் நம்மளுக்கு மாற்றம் அடையாது. அப்போ இது நிலையான ஒரு விலை அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அப்போ உங்களுடைய ஆய்வை நீங்கள் மேற்கொள்ளும் போது என்ன முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னா, உங்களுக்கு விலை உயர்வு தாழ்வு அப்போ எங்கிருந்து அப்படின்னு நீங்கள் கொண்டு வரணும். அப்போ முதல் இதுக்குன்னு ஒரு ஃபார்முலா உங்களுக்கு தெரியணும். அப்போது நம்மளுக்கு வந்து ஃபார்முலாங்கிறது இது வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எப்படி வேணாலும் வைத்து கொள்ளலாம். இது இப்படித்தான் இருக்கணும் அப்படின்ட்டு இல்லை. அப்போ previous close above positive below negative அப்படிங்கிறதா நிலைப்பாடு. இப்போ இங்கே பாருங்க, இப்போ லாஸ்ட் ட்ரேடிங் ப்ரைஸ் நம்மளுக்கு செட்டில்மெண்ட் ப்ரைஸ் கிடைச்சாச்சு. நேற்று க்ளோஸ் எவ்வளோ? 144. ஆனால் இன்றைக்கி எவ்வளோ க்ளோஸ் ஆயிருக்கு? 133க்கு ஆயிருக்கு. அப்போ குறைந்து, அப்போது 11 ரூபாய் குறைந்து இருக்கு. அதனால இது நெகட்டிவ்.
இதே முந்தைய நாள் 137, இப்போ 114, 35 ரூபாய் குறைந்திருக்கு. இது நெகட்டிவ். அப்போது நம்மளுக்கு வந்து என்னன்னா, ப்ரீவியஸ் க்ளோஸில் இருந்து உயர்ந்தால் அது பாசிட்டிவ் என்றும், ப்ரீவியஸ் க்ளோஸில் இருந்து இறக்கம் அடைந்தால் நெகட்டிவ் என்றும் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா ப்ரீவியஸ் க்ளோஸ்லேருந்து விலை உயர்ந்தால் தானே. இப்போ நேற்று வந்து நம்ம வந்துட்டு ஒரு மளிகை கடை வச்சுருக்கோம் அப்படின்னா, நேற்று வந்து நம்ம கல்லால் நம்ம வந்து ஒரு 500 ரூபாய் விட்டுட்டு போகிறோம். அப்போது இன்னைக்கு நீங்கள் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கும்போது உங்கள் கல்லாப்பெட்டியை திறந்து பார்த்தா ஒரு 1000 ரூபாய் இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்? 500 ரூபாய் இன்னைக்கு வருமானத்தை நீங்கள் ஈட்டியிருக்கீங்க. வருமானம் ஈட்டியிருக்கீங்கன்னா வந்த மொத்த வியாபாரத்தோட விலை. இதே லாப நஷ்டத்தை நம்ம பார்க்கல. அப்போ 500 ரூபாயிலிருந்து 1000 ரூபாய் ஆகிறது நீங்கள் வந்து சந்தோஷப்படுவீங்க, பரவாயில்ல வியாபாரம் நடந்திருக்குன்ட்டு. இதே நேற்று இருந்தது 500 ரூபாய், இன்னைக்கு வந்து 100 ரூபாய் தான் இருக்குது அப்படின்னா இதுலேயும் வியாபாரம் நடந்திருக்கலாம். ஆனால் நேற்றைய கல்லாப்பெட்டியில் இருந்த விலையை விட நம்மளுக்கு 400 ரூபாய் குறைந்திருக்கு அப்படிங்கிறது சந்தோஷம் கிடையாது. அப்போ இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ நேற்றைய முடிவுற்ற விலை, அதாவது க்ளோசிங் ஸ்டாக்ல இருந்து விலை ஏற்றமடைந்தால் சந்தோஷம், விலை இறங்குச்சுன்னா நம்மளுக்கு பாதகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முதல்ல அறிந்து கொள்ளணும். ஓகே, அப்போது நேற்று முடிவுற்ற விலையிலிருந்து நம்மளுக்கு லாப நஷ்டத்தை பார்க்கும்போது ஓப்பன் அப்படிங்கிறது மாறாதுன்னு சொன்னோம். இப்போ இது ப்ரீவியஸ் க்ளோஸுங்கிறது நேற்று 3:30 மணிக்கு எஸ்டர்டே 3:30க்கு செட்டில்மெண்ட் ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டோம். இது ஆரம்ப விலை காலையில் 9:15க்கு. அப்போ இந்த 9:15க்கு இப்போ பாருங்க, ப்ரீவியஸ் க்ளோஸ் அபோவ் ஓப்பன் அப்படிங்கிறது கொஞ்சம் நல்லது. ப்ரீவியஸ் க்ளோஸ் பிலோ ஓப்பன் அப்படிங்கிறது ஒரு சாதகம் இல்லை அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு பார்ட் இப்படித்தான். அப்போது இந்த ஓப்பன்ல இருந்து தான் விலை ஏற்றமோ இறக்கமோ அடைய போகிறது அப்படிங்கிறதை புரிந்து கொள்ளணும். இது முதல். அப்போ நம்ம என்ன பார்த்துட்டோம் இப்போ வர பார்த்துருக்கோம் அப்படின்னா, ப்ரீவியஸ் க்ளோஸ் அப்படிங்கிற டேட்டா, ஓப்பன் அப்படிங்கிற ஒரு டேட்டா நம்ம பார்த்துருக்குறோம். இந்த ரெண்டுமே ஃபிக்ஸடு, இது மாறுவதற்கு உண்டான வாய்ப்பே இல்லை. அப்போது நீங்கள் என்ன பண்ணணும், ப்ரீவியஸ் க்ளோஸில் இருந்து உயர்ந்தால் பாசிட்டிவ்னு எடுக்கிற மாதிரி ஓப்பன்ல இருந்தும் விலை உயர்ந்தால் பாசிட்டிவ், அப்போ சந்தோஷம் தானே. இன்னைக்கு ஓப்பன்ல இருந்தும் நம்மளுக்கு உயர்வதும் ப்ரீவியஸ் க்ளோஸ்ல இருந்து உயர்வதும் சந்தோஷம், நல்ல விஷயமாக பார்க்கப்படும். இதே ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே இருக்குது, ஓப்பனுக்கு கீழே இருக்குது அப்படின்னா இது வந்து நேற்றைய வியாபாரத்தை விட இன்னைக்கு நல்லா நடந்திருக்கு. ஆனால் காலையில் 9:15க்கு ஆரம்பமான விலையவே ஒருத்தன் தாண்ட முடியலைன்னா அவன் எப்படி மேலே போக முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இந்த இடத்துல எழும். அப்போ இந்த இடத்துல ஒரு முரண்பாடு இருக்கும். அப்போ உங்களோட ஆய்வில் previous close above open above இருக்கிறவங்க என்ன ஆகணும்? லாஜிக் அடிப்படையில் அது மீண்டும் விலை உயர்வுக்குண்டான வாய்ப்பாக அமையும் அப்படிங்கிறத நீங்கள் முதல் எடுத்து ஆய்வு பண்ணணும். இதே ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே இருக்கிறாங்க, ஓப்பனுக்கு கீழே இருக்கிறாங்கன்னா இந்த இடத்துல ஒரு முரண்பாடு, அந்த இடத்துல என்ன நடைபெறுகிறது அப்படிங்கிறத பார்க்கணும். அதே ப்ரீவியஸ் க்ளோஸுக்கும் கீழே ஓப்பனுக்கு கீழே இருக்கிறாங்க அப்படின்னா லாஜிக்காக அவங்க கீழே போகிறக்குண்டான வாய்ப்பு தான் மிக அதிகம். இதே ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே இருக்கிறாங்க, ஓப்பனுக்கு மேலே இருக்கிறாங்கன்னா முரண்பாடு. அப்போ இதை வைத்து நீங்கள் சந்தையை பார்த்து ஆய்வு செய்ய முற்படணும். அப்போ இது தெரிஞ்சாச்சு. Previous close above below, open above below நம்ம பார்த்தாச்சு. அப்போ இந்த ஹை லோ நமக்கு பார்க்கணும். அப்போ இந்த ஹை லோ மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த இடத்துல என்ன வரும்னா எஸ்டர்டே ஹை எஸ்டர்டே லோ. அப்போ இந்த இடத்துல பாருங்க, ஒருத்தன் ப்ரீவியஸ் க்ளோஸ் அபோவ் இருக்கிறான், ஓப்பன் அபோவ் இருக்கிறான், எஸ்டர்டே ஹையும் அபோவ் இருக்கிறான் அப்படின்னா அப்போ இவன் என்ன பண்ணணும்? மீண்டும் விலை உயர்வதற்குண்டான வாய்ப்புக்கு தான் மிக அதிகம் அப்படின்னு அர்த்தம். இதே ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே இருக்கிறாங்க, ஓப்பனுக்கு மேலே இருக்கிறாங்க, எஸ்டர்டே ஹையே இவங்க கீழே இருக்கிறாங்க. அப்போது எஸ்டர்டே ஹையை தாண்டாத வரை எப்படி இவங்க மேலே போக முடியும்? அப்போ இங்கே ஒரு முரண்பாடு இருக்குது. அப்போ ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு அபோவ் இருக்கிறாங்க, ஓப்பனுக்கு கீழே இருக்கிறாங்க, எஸ்டர்டே ஹைக்கு கீழே இருக்கிறாங்க அப்படிங்கிறது மாதிரி. அப்போ இந்த இடத்துல நீங்கள் ஒன்று கொண்டு வாங்க. இப்போ நான் வந்துட்டு 22,250 காலுக்கு உண்டான ஹிஸ்டாரிக்கல் டேட்டா போய் பார்க்குறேன். சர்வர் ஓப்பன் ஆச்சுன்னா பார்த்துக்கலாம். எனக்கு என்எஸ்சியில் வந்துட்டு சர்வர் ஓப்பன் ஆகலை. அதனால் நான் வந்துட்டு நிஃப்டி 50யோட வேறு investing.com அப்படிங்கிறக்கு ஒரு சைட்டை நான் ஓப்பன் பண்ணி பார்த்துருக்கேன். அந்த investing.comக்கு நன்றி. இப்போ பாருங்கள், 23ஆம் தேதி நம்மளுக்கு ஆரம்ப விலை ஹை லோ இருக்குது. அப்போ அதற்கு முந்தைய நாளை கொண்டு போங்க. முந்தைய நாள் என்ன பண்ணியிருக்காங்க? 22,081க்கு ஆரம்பம், 22,252 அப்படிங்கிற இடம் நம்மளுக்கு வந்துட்டு ஹையாக அமைஞ்சிருக்காங்க. 21,875 லோவாக அமைஞ்சிருக்காங்க. க்ளோசிங் அப்படின்னா 22,217 கொடுத்துட்டாங்க.
இப்போது 23ஆம் தேதி ஓப்பன் பாருங்க. இந்த இடத்துல என்ன இருக்குது? ப்ரீவியஸ் க்ளோஸ் அபோவ் ஓப்பன். அப்போ இது பாசிட்டிவ். ஏன்னா 22,217 தான் நம்மளுக்கு முந்தைய நாள் க்ளோஸு. அப்போ ஓப்பனுங்கிறது இந்த இடத்துல இருக்குது. அப்போ இது ப்ரீவியஸ் க்ளோஸ் அப்படிங்கிறது 22,217. ஓப்பனுங்கிறது இந்த இடத்துல நடந்திருக்கு 22,290. ஆனால் முந்தைய நாளோட ஹை பாருங்க, இந்த நேர் இருக்கு 22,252. இப்போ இங்கே யோசிச்சு பாருங்க, இந்த இடத்துல எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னா, இப்போ ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே இருக்கிறாங்க, எஸ்டர்டே ஹைக்கு மேலே ஓப்பன் நடந்தாச்சு. ஓப்பன் அப்போ இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் அபோவ் ஓப்பன் நடந்தாச்சு. எவ்வளோக்கு நடந்திருக்கு? 22,290க்கு ஆரம்பமாயிருக்கு. ஆனால் ஹை பாருங்க, அப்போ இந்த ரெண்டுக்குமே நடந்தாச்சுன்னா அப்போ ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே இருக்கிறாங்க, எஸ்டர்டே ஹைக்கு மேலே இருக்கிறாங்கன்னா அப்போ இவங்க என்ன ஆகணும்? மேலே தானே போகணும். ஆனால் ஆரம்பமான விலை 22,290, ஹை பாருங்க 22,297. அப்போ இந்த இடத்துல என்ன நடந்திருக்குன்னா, இந்த இடத்துல தான் நீங்கள் யோசிச்சு பார்க்கணும். இங்கே பாருங்க, 22,217 நம்மளுக்கு இந்த இடத்துல ஓப்பன் ஆகுறாங்க. 22,290 நேற்றைய ஹை தான் எஸ்டர்டே ஹை இந்த இடத்துல இருக்குது. அப்போ இங்கே என்ன நடந்திருக்குன்னா ப்ரீவியஸ் க்ளோஸ் அபோவ் ஓப்பன், இது ஒரு சாதகமான விஷயம். அதே மாதிரி எஸ்டர்டே ஹை அபோவ் ஓப்பன், இதுவும் நல்ல சாதகமான விஷயம். அப்போ இது என்ன ஆகணும்? மேலே தான் போகணும். ஆனால் ஓப்பன் அபோவ் இருந்தால் தானே போக முடியும். இந்த இடத்துல ஓப்பன் அபோவ் நம்மளுக்கு 7 புள்ளிகள் தான் இருந்திருக்கு. அப்போ எப்படி போக முடியும்? அப்போ ஓப்பன் பிலோ இருந்துட்டாங்கன்னா என்ன ஆயிரும்? அப்போ இந்த இடத்துல என்ன ஆகும்? ப்ரீவியஸ் க்ளோஸ் அபோவ் இருக்கிறாங்க, எஸ்டர்டே ஹை அபோவ் இருக்கிறாங்க, ஆனால் ஓப்பன் பிலோ இருக்கிறாங்க. அப்போ இந்த நேரம் முரண்பாடா? அப்போ இந்த முரண்பாடு என்ன ஆகும்னா 2 பாசிட்டிவ் ஒரு நெகட்டிவ். அப்போ இந்த இடத்துல யோசிச்சு பாருங்க, எஸ்டர்டே ஹை 22,252க்கு பிலோ வரக்கூடாது.
அப்போ வர்றாங்க அப்படின்னா இதுவும் நெகட்டிவ், ஓப்பனுக்கு கீழே இருக்கிறது நெகட்டிவ். அப்போ ப்ரீவியஸ் க்ளோஸ் ஒன்று தான் பாசிட்டிவ். அப்போ இந்த நேர் முரண்பாடாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி இருக்கும்போது சந்தையில் எப்படி இருக்கிறாங்க, பயணமெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை நீங்கள் பார்க்கணும். இதே previous close below, open below, yesterday high பிலோலாம் இருக்கும்போது சந்தை மேல் நோக்கி போகிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்கானா? கண்டிப்பாக கிடையாது. அப்போ இதையெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம ரிசர்ச் பண்ணணும். அப்போ முதலில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, புதியவர்களாக இருக்கிறவங்க இந்த ஓப்பன் டேட்டாவையும் ப்ரீவியஸ் க்ளோஸுங்கிற டேட்டா ஃபிக்ஸடாக இருக்கிறதுனால இந்த ஹை லோ மட்டும்தான் மாறிட்டே இருக்க போகிறது. அப்போ இந்த மாறுபாடு எப்படியெல்லாம் இருக்கிறது அப்படிங்கிறதை நீங்கள் வச்சு பார்க்கணும். அப்போ ஓப்பனுக்கு மேலே இருந்தால் கீழே இருந்தால் என்ன, ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே இருந்தால் கீழே இருந்தால் என்ன. அப்போ இது அப்படியே கம்பேரிட்டிவாக எஸ்டர்டே ஹை அபோவ் இருந்தால் என்ன, பிலோ இருந்தால் என்ன, எஸ்டர்டே லோ அபோவ் இருந்தால் பிலோ இருந்தால் என்ன அப்படிங்கிற அளவுக்கு என்னென்ன நடக்குது அப்படின்னு சந்தையை முதல்ல பாருங்க. சந்தையை பார்த்து பழக வேண்டும். சந்தை நிறைய பேர் வந்து பார்க்கறதே கிடையாது. அப்போ சந்தையை இப்படித்தான் முதல்ல பார்க்கணும். இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். இதோட தொடர்ச்சி அடுத்த வாரம் நம்ம ரேஞ்சை பற்றி ஒரு காணொளி பார்க்கலாம். இது முற்றிலும் புதியவர்களுக்காக. இது உங்களுக்கு ஏற்கனவே இது தெரியும் அப்படின்னா இதை நீங்கள் புறந்தள்ளிவிடுங்கள். இது யாருக்கெல்லாம் தெரியலையோ அவங்க வந்து பார்த்து ஆய்வு பண்ணுங்க. இதற்குண்டான ஃபீட்பேக் கமெண்டை நீங்கள் பதிவு பண்ணுங்க. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.